பனையூரில் பல கோடி வந்து பார்த்திங்கன்னா வந்து அமுக்கிற வேலைகள் நடந்திருக்கு. உச்சகட்டமாக இப்போ என்ன மோதல் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், Aadhav arjuna இப்போ இவர் கோடிகள் செலவு பண்ண பிறகு தனக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கிடைக்கலன்னு இவர் வந்து Aadhav arjuna பொறுமிட்டு இருக்கிறாரு. அது வெடிச்சிருச்சு ஒரு கட்டத்தில். கடாத்தலையன் இந்த Bussy anand இன்ஃப்ளூயன்ஸை வந்து கேட்டினா மாநாட்டுக்காக வந்து நிதி வசூல் பண்ணி சாதாரண நிர்வாகிகள் மற்றும் இந்த அந்த அந்த வட்டம் இருக்கு இல்லையா, மாவட்ட நிர்வாகிகள் வட்டம் இருக்கு, அங்கேருந்தே வந்து கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கோடின்னு சொல்கிறாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் வசூல் பண்ணியிருக்கிறாங்க. தருதலை ஒழுங்காக அந்த ஐஆர்எஸ் வேலையை பார்க்காம இங்கே வந்து இவனுங்கிட்ட வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் தலையெழுத்து அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். இவனுக்கிட்ட வந்து பிச்சை எடுத்துருக்கிறான் அதிகாரத்துக்கு. எவ்வளோ பெரிய அதிகாரம் ஐஆர்எஸ் போஸ்ட்ன்றது. சர்வதேச அளவில் இந்த படத்தை வீழ்த்தணும், இணையத்தின் மூலமாக இந்த படத்தை கூலி படத்தை வந்து கடைசியாக காட்டணும். நீங்கள் எடுத்து பார்த்துங்க, ஏதாவது ஆட் எடுத்து பாருங்க. ஆனால் ரஜினியோட மரணத்தை இவங்க வந்து எதிர்பார்த்தாங்க, அது நடக்கலை. இல்லைன்னா பாபா படம் வந்து ஃபெயிலியர் ஆகும்போது வந்து கேக் வெட்டி கொண்டாடுவாங்களா சார் இவங்க? அஜித் வந்து ஆதரிக்கிறதா ஒரு பிம்பத்தை கட்டி அமைக்கிறாங்க இந்த டிவிகேல இருக்கிற தற்குறிகள். ஏகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் இருக்கிறாருன்றது உண்மை. அவர் வந்து அதிரடியாக வந்து ஒரு முக்கிய முடிவு வந்து அவர் எடுக்க போறாரு. இப்போ இந்த ரசிகர்கள் மோதல் வேண்டாம்னு நினைக்கிறாரு. தேர்தல் நேரத்தில் நிச்சயமாக வந்து உங்களுடைய வாக்கு சுதந்திரத்தை அவர் வந்து சொல்லுவார் கண்டிப்பாக. வழி நெடுக வந்து அஜித்குமாருடைய ஏகே அவருடைய பேனர்லாம் வச்சிருந்தது பார்த்தோம். அவங்களாம் உண்மையிலேயே வந்து அஜித்தோட ரசிகர்களாக இருக்கலாம் அல்லது இல்லாமல் போகலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பிராண்ட் கிரியேஷனுக்காக பழக்கூடிய விஜய் பண்ணக்கூடிய தகுதி திட்டங்கள்ல இது ஒன்று. Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஒரு ஒரே ஒரு ஒரு முக்கியமான விஷயம், ஒரு ஒரு லைனில் மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எல்லாரும் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, பலரும் இந்த என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறேன், ஏங்க இவ்வளோ கடுமையாக வந்து விஜய் எதிர்க்கிறாரு, எதுக்காக இப்படி எதிர்க்கணும்? இவரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் அரசியல் கட்சி தொடங்கின போதும் அடுத்தடுத்த மாதங்களில் அவர் ஆதரிச்சார். அதுக்கு முன்னாடி கூட வந்து விஜய் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரானும் போது ஆதரிச்சு தானே பேசினார் அப்படின்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. நான் இந்த விஷயத்தில் நான் சொல்கிறேங்க, எனக்கு இந்த பொய், பித்தலாட்டம், இந்த ஏமாத்துறது, மோசடி பண்ணுறது, இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கடுகளவும் பிடிக்காது. நான் நேர்மையாகவே நான் பேச நினைக்கிறேன். ஆமாம், ஆதரிச்சது உண்மை. சரி, உடனே எதுக்கு எதிர்க்கிறாரு அப்படின்னு சொன்னால் உடனே எதிர்க்கலைங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்குறோம். அடிப்படையில் முதல்ல வந்து கேட்டிங்கன்னா அவர் குடும்ப அளவில் வந்து அவர் சரியாக இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா சரியாக இல்லை. அது நமக்கு காலப்போக்கில் தெரிய வருது. அதனால் நம்ம வந்து எதிர்க்கிறோம். சரி, குடும்பத்தில் பர்சனல் விஷயம் அது நமக்கு தேவையில்லை. அரசியல் ரீதியாக வந்து இவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசியலில் வந்து ஆழம் பார்க்குற இடத்துலையே இவர் இருந்தார். அதை கடந்து ஆழம் பார்க்குற இடத்துல இருந்ததுனால அவர் தன்னை வந்து ஒரு சினிமா கலைஞன்ற அந்த வளையத்துலேருந்து வெளியே வராதனால தான் தனி விமானத்தில் ஒரு நடிகையோட பயணம் பண்ணார். அப்போது அவர் ஆதரிக்கும் போது நாம் அதுக்கும் சேர்த்து முட்டு கொடுக்க வேண்டிய சூழல் நமக்கு வருது. இது எதுக்குடா நமக்கு? நாமளே வந்து வந்து இன்றைக்கி ஒழுக்கமாக வாழறது ரொம்ப கடினமான விஷயம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நாம் ஒழுக்கமாக வந்துட்டு ஒழுக்கம் கெட்ட ஒரு நபருக்கு போய் நாம ஏன் நம்ம வந்து அரசியலுக்காக நம்ம ஆதரிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து சரி ரைட் இது போட்டோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதையும் கூட நம்ம கடந்து போகிறோம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கட்சியில் அவர் இணைச்சிக்கிட்ட நபர்களை நம்ம பார்க்கும்போது Aadhav arjuna, Aadhav arjuna யார் கேட்டினா மார்டின் அதிபருடைய மருமகன். மார்டின் யாருன்னு கேட்டினா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு உள்ளவங்களுக்கு கூட தெரியறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. ஒரு ஐம்பது வயது உள்ளவங்களுக்கு தான் ஓரளவுக்கு தெரிய வரும். ஏன்னா லாட்டரி வந்து ஒரு காலத்தில் வந்து கோலோச்சின காலகட்டம். அதாவது கேட்டினா உச்சபட்சமாக வந்து ஒரு கொடூரமெலாம் நடந்துச்சு லாட்டரியில். லாட்டரியால் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் குடும்பம் அழிஞ்சுது. அந்த ஐம்பது லட்சம் குடும்பத்தில் எங்கள் குடும்பம் ஒன்று. நான்லாம் சின்ன பையன். எங்கள் அம்மா வந்து ஒட்டுமொத்த ப சம்பள பணமும் நேராக வந்து லாட்ரிக்கு போயிடும். லாட்ரி மட்டுமே கிடையாது, எத்தனை சூதாட்டம் இருக்குதோ அத்தனை சூதாட்டத்துலேயும் அவங்க இருந்தாங்க. லாட்ரி மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது. லாட்ரியை தாண்டி குதிரை பந்தயமாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சூதாட்டத்திலே வளர்ந்த ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துலேருந்து ஒருத்தன் வந்து இவர் வந்து இணைச்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு மேலே இந்த கட்சியில் நம்ம நீடிக்கணுமா? நாம் எதிர்பார்த்து கேட்டால் திமுக வந்து இன்றைக்கி ஆட்சியில் இருக்குது. திமுகவுக்கு வந்து மாற்று ஒரு அரசியல் தரத்துக்கு யாராவது இருக்காங்கன்னா ஜெயலலிதா இல்லாமல் போயிட்டாங்க. அப்போ வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வருவார்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஏன் பிரபலம் எதிர்பார்க்கணும்னு கேட்டால் ஒரே நாள் திமுகவை வீழ்த்த முடியாது. அப்போது ஒரு பிரபலமானவர்கள் யாராவது வந்தால் தான் திமுகவுக்கு ஒரு போட்டியான ஒரு அமைப்பாக இருக்க முடியும். வீழ்த்துறது வீழ்த்தாதது வேறு விஷயங்க. ஆனால் ஒரு போட்டியான ஒரு அமைப்பு இருக்க முடியும். ஆனால் ஜெயலலிதா இல்லாத போது எடப்பாடி வந்து நமக்கு அந்த நிறைவு செய்யலை. எடப்பாடி வந்து பிஜேபியோட பிடி மாத்தார். எல்லாம் போக சரி, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சகிச்சுக்கிட்டு இருந்தோம் கேட்டால் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவர் அமைப்பு வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் வந்து இவர் ஜோசப் விஜய் தன்னை அறிவிச்சுக்கிறவர், அதில் தான் இல்லை. ஆனால் பின்னணி யார் இருக்கிறாங்க? திமுகவை வீழ்த்துவதற்காக பிஜேபியால் தயாரிக்கப்பட்ட ஒரு நபராக தான் இவர் இருக்கிறாரு. ஒரு ஒரு டூல், ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு டூலாக தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்எஸ்எஸ் வந்து விமர்சிக்கும் போது இங்கே அகில இந்திய அளவில் வந்து இருக்கிற தலைவர் யாராவது ஒருத்தர் வந்து மறுப்பு தெரிவிச்சாங்களா? இல்லவே இல்லை. ஏன் இங்கே இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக கடந்து போனாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ முழுக்க முழுக்க பிஜேபியோட பி டீம். இதுக்கு மேலே எப்படி இந்த மனிதரை நம்ம ஆதரிக்க முடியும்? அதனால தான் நம்ம கேட்டால் வந்து வெளியே வந்து நம்ம வந்து கேட்டால் எதிர்ப்பை வந்து வெளிப்படையாக தெரிவித்தோம். அடுத்தடுத்த நிகழ்வுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கொந்தளிக்க செய்யறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கூட பிரச்சனை என்ன ஓடிட்டு கேட்டால் தூக்கி வீசப்பட்டவர் வந்து யார்? அவன் இல்லை இவன், இவன் இல்லை அவன் சொல்லிட்டு அந்த தர்க்கம் ஓடுறதை பார்க்குறேன். அதை வந்து குறிப்பாக இவங்க வந்து நிரூபிக்கிற இடத்துல இருக்காங்க. அவர் இல்லை இவர். டேய், நான் என்ன கேட்குறேன், தூக்கி வீசுனது உண்மை தானே? வீசப்பட்டவன் தமிழ் தமிழ்நாட்டை சார்ந்தவன், வீசுனது கேரளாவை சார்ந்தவன், அவ்வளோதான். இதுக்கு உங்ககிட்ட இருந்து ஏதாவது ரியாக்ஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த ரியாக்ஷன் எதுவும் இல்லாமல் அவன் இல்லை இவன், இவன் இல்லை அவன் அப்படின்னு சொல்லி வந்து உருட்டி வந்து போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு லைனில் சொல்லணுன்றதுக்காக ஏன் எதிர் ஏன் ஆதரித்தேன், ஏன் எதிர்த்தேன்? நீங்கள் வாக்களிக்கிறது வேறங்க, ஆதரிக்கிறது வேற, சரிங்களா? இங்கே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம வாக்கு கடைசி நேரத்தில் நம்ம எப்படி வேணால் அந்த முடிவுகள் மாறும். ஆட்சி வந்து யார் வரணும் வரக்கூடாதுன்னு, ஆனால் வரக்கூடாதுன்றதில் தீர்மானம் நம்ம இருப்போம். அப்படி நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து விஜய் எனக்கு வந்து ஒரு தீய சக்தியாக தான் எல்லா விதத்துலையும் எனக்கு தெரிய வராரு. நம்ம எதிர்க்கிறோம், வெளிப்படையாக எதிர்க்கிறோம். இப்போது சில பேர் நினைக்கிறாங்க என்னன்னு கேட்டால் வந்து அஜித் வந்து விஜய் வந்து வாழ்த்து சொல்லிட்டாரு, அதாவது வந்து அஜித் ஆதரிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. சில பேர் நான் சொல்கிறேன், நேற்று கூட என் தம்பிகளை பல பேர் வந்து தலையோட ஃபேன்ஸ்லாம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆனால் ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்கீங்கன்னா, ஆனால் வந்து த தலை மட்டும் அங்கே ஒரு மாநாடு போட்டிருந்தாருன்னா நீங்கள் சொல்கிறது உண்மை, அந்த ஐநூறு ஏக்கரும் ஃபுல்லாக இருக்கணும், அதெல்லாம் உண்மை. அப்போ சில பேர் சொன்ன கேட்டினா, நான் சொன்ன விளக்கணம் கேட்டினா, அஜித் வந்து ஆதரிக்கிறதா ஒரு பிம்பத்தை கட்டி அமைக்கிறாங்க இந்த டிவிகேல இருக்கிற தற்குறிகள். நான் சொல்கிறது என்னென்னா, வாழ்த்து சொல்கிறது வேறங்க. எல்லாருமே வந்து வாழ்த்து சொல்லுவாங்க. ஆதரிக்கிறதுன்றது கேட்டிங்கன்னா அவருடைய கட்சியோட நடவடிக்கை, அரசியல் கொள்கை, கோட்பாடு, தத்துவம் எல்லாத்தையுமே வந்து ஆதரிக்கிறது தான் வந்து சப்போர்ட் பண்ணால் தான் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆங்கிலத்தை சப்போர்ட், தமிழில் ஆதரவு, அவ்வளோதான். ஆனால் வாழ்த்துன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம் செய்றீங்க, நல்லா செய்யுங்க, அவ்வளோதான், அவ்வளோதான். ஸோ இதை வந்து சில பேர் நினைக்கிறேன்னா, அவர் வாழ்த்து சொல்கிறாருன்னா அவர் ஆதரிக்கிறாருன்ற மாதிரி வந்து ஒரு பிம்பத்தை கட்டி தேவையில்லாமல் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்கடத்தை உருவாக்குறாங்க அஜித்குமாருக்கு. சில பேர் ஒரு படி மேலே போயின்னு கேட்டிங்கன்னா வந்து ஷாலினி வந்து கேரளாவை சார்ந்தவங்க. ஒரு தம்பி என்கிட்ட கேட்க கேட்டார், அவங்க கேரளாவை சார்ந்தவங்க, இவர் கேரளாவில் நிறைய சப்போர்ட் இருக்குது, கேரளாவில் இருக்கிற சில வந்து தொழில் அதிபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கும் வேண்டப்பட்டவர், அவங்க ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அதனால தான் இவர் வந்து எதுவும் மறுப்பே தெரிவிக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், சரியான நேரத்தில் சரியான ஒரு முடிவு அறிவிப்பார். இப்போது நல்லா புரிஞ்சுங்க, இப்போ வந்து ஏதாவது ரியாக்ட் பண்ணாருன்னா ஏகே அது என்ன ஆகும்னு கேட்டால் ரசிகர்களுக்குள்ள ஒரு மோதல் உருவாயிடும். நல்லா பொ பொறுப்பாக யோசிங்க. நான் தலை ரசிகர்கள் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக எந்த அரசியல் கட்சி நீங்கள் ஆதரிக்காதீங்க அப்படின்னு நேரடியாக சொன்னார்னா, ஏன் விஜயே டிவிக்கே சொன்னார்னா தேவையில்லாமல் உங்களுக்குள்ள மோதல் உருவாகும். அதை தான் அவர் நாசுக்காக என்ன சொன்னார், என் சுயநலத்துக்காக நான் எந்த சூழ்நிலையும் நான் யாரையும் வந்து என் ரசிகர்களை நான் பயன்படுத்திக்கிட்டு இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போ அது வந்து உங்களுக்கு என்ன புரியணும்னு கேட்டிங்கன்னா, என் சுயநலத்துக்கே உங்களை பயன்படுத்திக்காத போது இன்னொருத்தருடைய சுய சுயநலத்துக்காக நான் உங்களை பயன்படுத்துவேன்றது தான் அந்த கேள்வி. அதனால் இப்போ அவர் வந்து மௌனமாக இருந்தால் கூட இப்போ அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் பார்க்கும்போது வழி நெடுக வந்து அஜித்குமாருடைய ஏகே அவருடைய பேனர்லாம் வச்சுருந்தது பார்த்தோம். அவங்களாம் உண்மையிலேயே வந்து அஜித்தோட ரசிகர்களாக இருக்கலாம் அல்லது இல்லாமல் போகலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பிராண்ட் கிரியேஷனுக்காக பழக்கூடிய பல தகுதி திட்டங்களில் விஜய் பண்ணக்கூடிய தகுதி திட்டங்களில் இது ஒன்று. அதில் வந்து ஏகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் இருக்கிறாருன்றது உண்மை. அவர் வந்து அதிரடியாக வந்து ஒரு முக்கிய முடிவு வந்து அவர் எடுக்க போகிறாரு. அடுத்த படம் வந்து அறிவிக்கிற அந்த சூழலில் வந்து வந்து அவர் இருக்கிறதுனால இப்போ வந்து கேட்டால் இப்போ இந்த ரசிகர்கள் மோதல் வேண்டாம்னு நினைக்கிறாரு. தேர்தல் நேரத்தில் நிச்சயமாக வந்து உங்களுடைய வாக்கு சுதந்திரத்தை அவர் வந்து சொல்லுவார் கண்டிப்பாக. என்றைக்கும் வந்து தனக்கு சாதகமாக ஆதாயப்படுத்திக்கிட்டே கிடையாது ஏகே. அதனால் பொறுத்து இருப்போம். இது ஒரு பக்கம்.
இன்னொரு விஷயம் நான் இங்கே சொல்கிறேன் என்னன்னு கேட்டால், இப்போ இந்த மாநாட்டுக்கு வந்து எங்க பிறகு அங்கே சில மோதல்கள் நடக்கிறதா சொன்னீங்க. என்ன மோதல் நடக்குதுன்னா, உச்சகட்டமாக இப்போ என்ன மோதல் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், Aadhav arjuna சில பல கோடிகள் வந்து இந்த மாநாட்டுக்கு செலவு. ஏன்னா நான் அந்த துல்லியமாக இந்த உருட்டுற வரை நமக்கு பிடிக்காது இவ்வளோ அவ்வளோன்ட்டு. ஆனால் சில கோடிகள் செலவு பண்ணது உண்மை. சில பல கோடிகள், இருபத்தஞ்சி கோடின்னு கூட சொல்கிறாங்க. அது முப்பதாக இருக்கலாம், அது நாற்பதாக இருக்கலாம். ஆனால் வந்து கோடிகள் செலவு பண்ணது உண்மை. இப்போ இவர் கோடிகள் செலவு பண்ண பிறகு தனக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கிடைக்கலன்னு இவர் வந்து Aadhav arjuna பொறுமிட்டு இருக்கிறாரு. அது வெடிச்சிருச்சு ஒரு கட்டத்தில். ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறதுனா, ஜான் ஆரோக்கியசாமி என்ன நினைக்கிறாருன்னா, எனக்கு தெரியும் ஜான் ஆரோக்கியசாமியோட டெப்த் என்னன்னு தெரியும். ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி என்னோட தொடர்பில் இருந்தார், அவர் தான் தொடர்பில் வந்தார், நீண்ட காலம் தொடர்பில் இருந்ததெல்லாம் உண்மை. ஒரு ஆண்டு காலம் தொடர்பில் இருந்தார். அவர் வந்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கும் போது, பல மணி நேரம் பேசும்போது அவர் என்ன நினைக்கிறாருன்றதை என்னால் வந்து யூகிக்க முடியும். ஏன் ஏற்கனவே அவர் சொன்னபடி சில வார்த்தைகளை என்னால் சொல்லவும் கூட முடியும். ஒரு முதன்மை ஃபோர்ஸாக விஜய் இருக்கணும் கட்சியில், அவர் மட்டுமே இருக்கணும், ஒன்லி ஒன் ஃபோர்ஸ். ரெண்டாவது நபர்கள்னு சொல்லிட்டு யாருமே அடையாளம் காணப்படக்கூடாது. அப்படி ரெண்டாவது இடங்கள், ரெண்டாவது நபர் இவர் தான் அரசியல் கட்சின்னு சொன்னால் ஈஸியாக வந்து எதிர்கட்சிகளை ஃப்ராக்ஷன் பண்ணிடுவாங்க. அதனால் முழுக்க முழுக்க விஜய் மட்டுமே இருக்கணும். விஜய் தாண்டி அடுத்த நபர்கள் சொல்லிட்டு யாரும் அடையாளம் காணப்படாது. அவங்களுக்கு எந்த செல்வாக்கும் கட்சியில் உருவ உருவாக்கக்கூடாதுன்றதுல மிக தெளிவாக இருக்கிறார். ஆனால் இப்படி இவ்வளோ மிக தெளிவாக இருக்கக்கூடிய நபர் என்ன செய்யணும்னா, பணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா Aadhav arjuna வை இவங்க பயன்படுத்திக்கிறதுக்காக தான் இவங்க என்ன சொன்னாங்க, கட்சியில் வந்து அவர் சே வந்த உடனே அவர் சேர்த்துக்கிட்டாங்க. அவருக்கு உடனே வந்து தேர்தலில் வந்து பரப்பு ஏதோ ஒரு ஒரு கன்றாவி பதவியை கொடுத்தாங்க, சரியா நினைக்கிறேன். என்ன ஆனால் இப்போ என்ன நினைக்கிறேன்னு கேட்டால், நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கோடிக்கு மேலே நான் செலவு பண்ணியிருக்கிறேன். ஆனால் மாநாட்டு செலவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வசூல் நடந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடாத்தலையன் இந்த Bussy anand ஓட இன்ஃப்ளூயன்ஸை வந்து கேட்டிங்கன்னா மாநாட்டுக்காக வந்து நிதி வசூல் பண்ணி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சது கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கோடி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண தொண்டர்கள் கிட்ட இருந்து, நல்லா புரிஞ்சுக்கணும், சாதாரண நிர்வாகிகள் மற்றும் இந்த அந்த அந்த வட்டம் இருக்கு இல்லையா, மாவட்ட நிர்வாகிகள் வட்டம் இருக்கு, அங்கேருந்தே வந்து கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கோடின்னு சொல்கிறாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் வசூல் பண்ணியிருக்கிறாங்க. ஆதரவாளர்கள் கிட்ட இருந்து வசூல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆதரவாளர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண வந்து வந்து ஒரு ஒரு தொழிலதிபர்கள் கிட்ட இருந்து கிடையாது. அதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தொழிலதிபர்கிட்ட வந்துருக்காங்க. அந்த பணம் எவ்வளோன்றது தெரியல. இது கிட்டத்தட்ட வெறும் மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட வந்து இந்த எடுத்ததே என்னன்னு கேட்டால் ஐம்பது கோடிக்கு மேலே. இப்போ Aadhav arjuna கேட்கும் போது அந்த மாநாட்டுக்காக வசூல் பண்ண பணத்துலேருந்து கொஞ்சம் எதுவுமே தரவே இல்லை, நான் தானே செலவு பண்ணியிருக்கிறேன், எல்லாமே சின்ன சின்ன சில்லறை செலவு பண்ணிட்டு நீங்கள் சொல்கிறீங்க, நான் பெரிய அளவில் நான் செலவு பண்ணியிருக்கிறேன், பவுன்சருக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறேன், மாநாடு பந்தலுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறேன், கொடிக்கம்பத்துக்கு, இப்படி பல விஷயங்கள் அவர் சொல்லும்போது அப்போ என்ன கருத்து வைக்கிறாங்கன்னு கேட்டால், இது வந்து கட்சிக்காக கொடுக்குறது, மாநாட்டுக்காக கொடுக்கல, கட்சியோட நிதி வளர்ச்சிக்காக கொடுக்குறாங்க கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து இப்போ பதில் கொடுத்து அவரை வந்து அடக்கி அடக்கி வைக்கிறாங்க. அவர் இப்போ மெல்ல முடியாமல் முழுங்க முடியாது. என்னன்னா அவன் கட்சிக்கு வந்து நமக்கு ரெண்டாவது நபர்ன்ற பேரும் இல்லை, நம்ம தனக்குன்னு எந்த செல்வாக்கம் வர வந்து கட்சியில் உருவாகவும் இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து நம்ம பத்தோட பதினொன்று தான் நாமளும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு நபர் வந்து நான் சரி கேட்டால் எனக்கு வந்து மற்ற கட்சியில் அண்ணாமலை ஐபிஎஸ்ஆர் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தார். அவருக்கு வந்து அந்த கட்சியில் வந்து மாநில பொறுப்பே கொடுத்தாங்க, மாநில தலைவர் பொறுப்பு கொடுத்தாங்க. சசிகாந்த் செந்தில் வந்தபோது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு எம்பியாக இருக்கிறாரு, பல முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எனக்கு எந்த முக்கியத்துவமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஆள் ஒரு பக்கம் கேட்டான் தருதலை ஒழுங்காக அந்த ஐஆர்எஸ் வேலையை பார்க்காம இங்கே வந்து இவனுங்கிட்ட வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் தலையெழுத்து அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். இவனுக்கிட்ட வந்து பிச்சை எடுத்துருக்கிறான் அதிகாரத்துக்கு. எவ்வளோ பெரிய அதிகாரம் ஐஆர்எஸ் போஸ்ட்ன்றது அவன் தலையெழுத்துன்னு வச்சுங்க. சரி விடுங்க, நம்ம அவனை பற்றி பேச்சு இல்லை. ஸோ இதுதான் இங்கே நடக்கிற விஷயம். ஆக மொத்தம் கேட்டால் பனையூரில் பல கோடி வந்து பார்த்திங்கன்னா வந்து அமுக்கிற வேலைகள் நடந்திருக்கு. இது ஒரு பக்கம் வந்து இருக்குங்க. இப்போ என்ன கேட்டிங்கன்னா லேட்டஸ்ட்டாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு ஸ்கேம். என்ன ஸ்கேம் கேட்டிங்கன்னா தம்பி மாரிதாஸ் அவர்கள் வந்து அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. நான் தான் உங்களுக்கு சொல்கிறேன், இது வந்து இப்போ அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கரெக்டு. இதை தாண்டி நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் தான் சொல்கிறேனே, இப்போ சில பேர் சொன்னாங்க, என்ன சார் நீங்கள் இருபது கோடி ரூபாய் வந்து கூலி படத்தை ஃபெயிலியர் ஆகிறதுக்கு இருபது கோடி வந்து கொடுத்து செலவு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்களே விஜய் தரப்புலன்னு. சார் உண்மை சார். இது எப்படின்னா அந்த இருபது கோடி எங்கெங்கே போயிருக்குன்னு யோசிச்சு பாருங்கள் நீங்கள். இப்போது சர்வதேச அளவில் இந்த படத்தை வீழ்த்தணும், அதுக்கு டிஜிட்டல் கிரியேட்டர் வந்து சர்வதேச அளவில் இருக்கிறான், அவங்களுக்கு ஒரு தொகை போகுது. இணையத்தின் மூலமாக இந்த படத்தை கூலி படத்தை வந்து கடைசியாக காட்டணும். நீங்கள் எடுத்து பார்த்துங்க, ஏதாவது ஆட் எடுத்து பாருங்கள், அந்த கூலி படத்தை எந்த இடத்துல இருக்கிறோம், மூணாவதாக காட்டணும், நாலாவதாக காட்டணும், இல்லை கடைசியாக காட்டணும். ஸோ இணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற விளம்பர நிறுவனங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து ஏதோ அஞ்சு அஞ்சு பத்து கொடுத்தா பண்ணிடுவாங்க, நீங்கள் பல லட்சங்கள் கொடுத்தா தான் அவங்க இந்த வேலையை செய்வானுங்க. அப்போ இதை தாண்டி இது இன்னைக்கு நேற்று நடந்தது இல்லைங்க, தமிழ்நாடு அளவில் இந்த இவங்க பிராண்ட் கிரியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பெரிய ஸ்டார் ஆக்கிறதுக்கு பல வந்து விஜய் சமகாலத்தில் வந்த பல நடிகர்கள் ஓரம் கட்டப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது ஸ்ரீகாந்த் உட்பட சொல்வேன் நான். இன்றைக்கி ஸ்ரீகாந்த் எங்கே இருந்துருக்காங்க, விஜய் கடந்தே இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கேட்டான். ஸோ அழகான நடிகன்னா அவனை அப்படி ஓரம் கட்டு, ஆக்ஷன் ஹீரோவா அவனை இப்படி ஓரம் கட்டு. இப்போ புரிஞ்சுங்க. ஸோ அஜித்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பாரு, அவரை தனியாக கேட்டிங்கன்னா தான் தெரியும் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. இப்போ ரஜினிக்கே இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னா அவருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. சரி, இது முதல்ல இது முடிச்சிடும். இப்போ இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து வேர்ல்டு லெவலில் சர்வதேச அளவில் இருக்கிற டிஜிட்டல் கிரியேட்டர்லாம் வந்து இவங்க பணம் கொடுத்து இதுக்குன்னே சில பேர் செயல்படுறான். அதில் கூட இருக்க இந்த சஞ்சி அந்த இவன் இருக்கிறனால இந்த டிவி சீரியல் ஆக்டர்லாம் பேரை சொல்லி பெரிய ஆகக்கூடாது. இந்த டிவி சீரியல் இந்த இந்த காமெடி நடிகர் ஒரு அஞ்சு பேர் கூட இருக்கிறான். இதில் வந்து முகம் தெரியாத கூட ரெண்டு மூணு பேர் இருக்கிறான். அவனுங்கெல்லாம் இதுதான் வேலையே. விஜயை வந்து பிராண்ட் கிரியேட் பண்ணுறதுல அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வேலையை வந்து உள்ளடி வேலைகளை செய்கிறானுங்க. இது போலந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு பேர், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உகாண்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு பேர், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரம் பேர். இவங்கெல்லாம் இப்படி வந்து சர்வதேச அளவில் பணங்களை வந்து இறைச்சி அங்கே இருக்கிற டிஜிட்டல் கிரியேட்டர்கிட்ட பேசி இப்படி தான் அவனுக்கு வந்து பிராண்ட் கிரியேஷன் தமிழ்நாடு அளவில் பண்ணது எஸ்ஏசிங்க. அதை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போனது கூட இருக்கிற தருதலைகள். அது வந்து இந்திய அளவில் பெரிய வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்லாம் வச்சு அவங்க பண்ணி இதுக்கு நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சிங்கன்னா அரசியலுக்கு வந்த பிறகு அந்த வேலை ரொம்ப துரிதமாக நடக்குது. பல லட்சங்கள் செலவு பண்ணாங்க, பல கோடிகள் செலவு பண்ணுறாங்க. அதுவும் சன் பிக்சர்ஸ் வந்து மேக்கிங்கில் வந்த ஒரு படத்தை வந்து இவங்க வீழ்த்துறாங்கன்னா இவங்களுக்கு எவ்வளோ பின்புலம் இருக்கணுன்றதை நீங்கள் பார்த்துங்க, எவ்வளோ வந்து நெட்வொர்க் இருக்குன்றதை பார்த்துங்க. இருபது கோடின்றது குறைஞ்ச பணம் நான் சொல்கிறது. இதை விட அதிகமாக செலவு பண்ணி தான் அவங்க வந்து, ஏன்னா இன்றைக்கி வந்து மீடியா சினிமாவில் நம்பர் ஒன் நான் தான் வந்து பிரைமரி ஃபோர்ஸ், நான் தான் ஒன் ஒன்லி ஒன். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து வேறு யாரும் வரக்கூடாது. அப்போ ரஜினியை வந்து அங்கே கீழே தள்ளணும். அப்போ என்னென்னு கேட்டால் ரஜினியோட மரணத்தை இவங்க வந்து எதிர்பார்த்தாங்க, அது நடக்கலை. இதுதான் இது சத்தியமான உண்மை. நான் வெளிப்படையாக பேசிதான் பழக்கம். ரஜினியோட மரணத்தை இவங்க எதிர்பார்த்தாங்க, அது நடக்கலை. இல்லைன்னா பாபா படம் வந்து ஃபெயிலியர் ஆகும்போது வந்து கேக் வெட்டி கொண்டாடுவாங்களா சார் இவங்க? பாருங்க. அப்போது அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என் லாங்கு என்னுடைய மொழியில் சொன்னால் இயற்கை கொடுத்த வரம் அவருக்கு இந்த ஆயுட்காலம் என்பது என்ன. ஆனால் வந்து இன்றைக்கி அவர் கேட்டால் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களை எதிர்த்துலாம் கிடையாது, அவர் தான் இன்றைக்கி நம்பர் ஒன்னாக இருக்கிறாருன்னு வெளிப்படையான உண்மை. இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அரசியல் ரீதியாக அவர் வரல, ஆனால் அரசியல்லே நான் பாருங்கள் சினிமா மட்டும் கிடையாது, அரசியலில் நான் வந்துட்டேன் பாருங்க. அப்போது சினிமான்ற பிம்பத்தை வந்து கீழே விழுந்துடக்கூடாது விஜய்க்கு, அதில் ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு இருபது கோடி இறக்கி வந்து அந்த படம் வந்து ஃபெயிலியரு. அது லியோ படத்தை வந்து பீட் பண்ணவே இல்லை. ஆனால் வந்து ஸ்கேம் லியோன்றது வந்து உங்களுக்கு தெரியும்னு கேட்டால் அதுலேயே ஒரு ஸ்கேம்ன்றது இப்போ வெளியே வந்துச்சு. ஸோ இப்படி பல ஸ்கேமில் நடந்து தான் தம்பி மாரிதாஸ் வந்து வெளிப்படையாக வந்து உடைச்சிருக்கிறாரு. சினிமாவில் வந்து அதிகமாக அவர் வந்து பேசுனது இல்லை. அதனால் அவர் வந்து வந்து இது நமக்கு தெரிஞ்சுது, உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சது கேட்டால் வந்து இவர் வந்து சினிமாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் கிரியேஷனாக இன்றைக்கி அரசியலையே அதை எடுக்கிறாரு. அதை தான் வந்து மாரிதாஸ் வந்து அம்பலப்படுத்தியிருக்காரு. இதை குறிப்பாக நான் சொல்கிறேங்களுக்குன்னா உங்களுக்கு புரிய தெரியும்னு நினைக்கிறேன். என்றைக்குமே சவுக்கு சங்கர் வந்து சினிமா விமர்சனம் பண்ணது கிடையாது. அரசியல் ரீதியாக பலரையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. என்னைக்காவது சினிமா விமர்சனம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? எந்த படத்துக்காவது சினிமா விமர்சனம்? உதயநிதி அவர்களை அரசியல் ரீதியாக எதிர்க்கும் போது கூட பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பற்றி கேலிக்கு ஒரு லைன் சொல்லிட்டு நான் படத்தை பார்த்துட்டு வந்து நான் ரிவ்யூலாம் கொடுத்தது கிடையாது. ஆனால் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்து வந்து பார்த்துட்டு வந்து அதில் இருக்கிற வந்து அது டீகோட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உள்ளே இருக்கிற பல விஷயங்களை எடுத்து இப்படி எடுத்துக்கலாம் அப்படி இருக்கலாம், இது லாஜிக் இல்லை அதில் அரசியல்லையே நீங்கள் லாஜிக் இல்லாத மனுஷன். இதே விஜய் எதிர்த்து நான் போட்டியிடுவேன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடி சொன்னீங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்ட பிறகு கேட்டால் இப்போ வந்து விஜய் ஆதரிக்கிறாங்க. அந்த சரி அது விடுங்க, அவன் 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 வந்து அவனை பற்றி பேசுறது பிரயோஜனம் அவனுக்கு தெரியும், ஊருக்கே தெரியும். அவன் காசு வாங்கி வந்து கோரான்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போதைக்கு அவனுக்கு வேறு இடத்துல வந்து விஜய் எதிர்க்கிறான். நாளைக்கு இன்னொரு இடத்துல வந்து கேட்டால் அவங்கள ஆதரிப்பான். அவன் வந்து கேட்டால் வந்து விபச்சாரிகள் சொன்னாலும் விபச்சாரிகள் அசிங்கம் சவுக்கு சங்கர், அது ஒரு பக்கம் விடுங்க. இப்போ என்னன்னா, இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து சவுக்கு சங்கர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய டீம் போயிட்டு பார்த்துட்டு வந்து எதிராக விமர்சனம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பணம் அங்கேயே விளையாடி இருக்கு. எல்லா டிஜிட்டல் கிரியேட்டருக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் அவன் வீடியோவை பார்க்குறாங்க சார். அப்போ பார்க்கும்போது என்ன கேட்டால் ஏன் நம்ம இவனை பயன்படுத்திக்கூடாது சொல்லிட்டு பணம் வந்து அவனுக்கும் போயிருக்கு. அதனால் படம் பார்த்துட்டு வந்து அவன் வந்து பண்ணால் இந்த படம் வந்து கூலி படம்னு இல்லை. ஆனால் இது எல்லாம் முறியடிச்சு படம் இன்றைக்கும் ஃபுல்லாகிட்டு இருக்குது, இன்றைக்கும் ஓடிட்டு இருக்கு வெற்றிகரமாக. ஸோ இது ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரியான இந்த ஃபேக்கான சில விஷயங்கள்லாம் ரஜினிக்கே ரஜினியோட முதுகுலேயே இவங்க குத்துறதுக்கு தயார் அப்படிப்பட்ட நபர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக பல தகுதித்தங்கள் பண்ணியிருக்கிறத இப்போ பார்க்குறோம். இப்போ அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து என்ன நடக்குது என்ன, ஒரு மூணு பேர் செத்து போயிட்டாங்க. அந்த மூணு பேர் எப்படி செத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, மாநாட்டில் பந்தல் இல்லாதனால இறந்து போயிட்டாங்க. ஏன் பந்தல் பந்தல் போட்டால் பந்தல் போட்டால் வெயிலோட உக்கிரம் இல்லாமல் இருந்திருக்கும். அந்த வெயிலோட உக்கிரம் தான் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சோர்வடைஞ்சு ஹார்ட் அட்டாக்ன்ற அந்த எல்லைக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு பிஎம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில். இப்போது நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் ஒரு ஆறு பேர் இருந்தாங்க. ஆறு பேரில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்தாங்க, அதெல்லாம் தெரியும். இந்த டெத்தில் இந்த மாநாட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட்டில் இறந்தவங்க, எலக்ட்ரிக் பவரில் இறந்த ஒரு பையன் இருக்கிறாரு, இன்னொரு தம்பி வந்து ரோடு ஆக்சிடென்ட்டில் இருந்தார், ரெண்டுமே. சரி, இது ஒரு பக்கம் இந்த அது தவிர்க்கணும்னு சொல்ல, இது ஒரு பக்கம் வச்சுட்டு மாநாட்டில் வந்து நின்று நின்று இருக்காங்க இல்லையா, மாநாட்டில் வந்து நின்று நின்று நின்னவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெயிலோட உக்கிரத்தில் வந்து இறந்துருக்காங்க. இது யார் சார் பொறுப்பு? இதுக்கு யார் பொறுப்பு? ஆக்சிடென்ட் நீங்கள் சொல்லலாம், நீங்கள் கவனமாக வண்டி ஓட்டல, எலக்ட்ரிக் பவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் இருக்குது நீங்கள் கவனிக்கல, இதெல்லாம் உங்களுடைய அலட்சியம் சொல்லலாம். ஆனால் மாநாட்டில் வந்து நின்று ம மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் இருந்தாங்க. அதுக்கு காரணம் கேட்டால் வெயிலோட உக்கிரம். இப்போது கொஞ்சமாவது மனசாட்சி வேணாமா? இதை பற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கவலைப்படவே இல்லை. இப்போ நீங்கள் என்ன கவலைன்னு கேட்டீங்க, இதுக்கு முழுக்க முழுக்க விஜய் தான் பொறுப்பு. இதுக்கே ஒரு வழக்கு பதிவு பண்ணலாம் விஜய் மேலே. ஏன்னா நீங்கள் தான் பொறுப்பு. ஒரு காலத்தில் வந்து கட்டணம் கேட்டீங்கன்னா வந்து கும்பகோணத்தில் பள்ளிக்கூடம் வந்து எரிஞ்சு போச்சு, பிள்ளைகள் வந்து ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு தான் கேட்டினா வந்து எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் வந்து ஓலையில் வந்து எந்த ஒரு ஷட்டரும் இருக்கக்கூடாது, சீலிங் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டாக அல்லது பெரிய கட்டடமாக இருக்கும். அதேமாதிரி சினிமா தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தியோடர் நகர் சொல்லிட்டு இப்போ தூத்துக்குடியில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டென்ட்டு கொட்டை, அதாவது டூரிங் டாக்கீஸ் வந்து எரிஞ்சு போச்சுங்க. எரிஞ்சு போயிட்டு உள்ளே வந்து ஒரு நூற்றி பத்துக்கு பேர் மேலே இறந்து போயிட்டாங்க. அப்போ எம்ஜிஆர் ஆட்சி, அப்போ தான் வந்து ரூலே கொண்டு வராங்க, தியேட்டர்லாம் இனிமேல் டூரிங் டாக்கீஸில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தீ விபத்து ஏற்பட்டு அதில் இறந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட பெண்களே பெண்கள் குழந்தைகள் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. நூற்றி பத்து பேர் வந்து அந்த மேலே இறந்து போயிட்டாங்க. அப்ராக்சிமேட்டாக தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் இணையத்தில் போய் பார்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து இட்டுக்கட்டி போய் சொல்கிறது கிடையாது, நீங்கள் பார்த்துக்கலாம். எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. இதெல்லாம் நடந்தது. ஸோ ஒவ்வொரு சட்டமும் வந்து கொண்டு வந்தது கேட்டிங்கன்னா இப்படி தான் கொண்டு வந்தாங்க. இப்போ நான் என் கே கேள்வி கேட்குறேன்னா, விஜய் மீது நீங்கள் வழக்கு பதிவு பண்ணுங்கள், பதிவு பண்ணாமல் போங்க. அரசு ஏன் வந்து இந்த மாதிரி மாநாடு நடத்துகிறவங்க இந்த வெயிலில் இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா வந்து மழையிலேருந்தும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஷட்டர் போட்டு அதுக்குள்ளே மாநாடு நடத்துங்க. திறந்த வெளி மாநாட்டை ஏன் அனுமதிக்கணும்? நீங்கள் கூட்டம் கொஞ்சம் வச்சுங்க, அதிகமாக வச்சுங்க, முடிஞ்சால் மண்டபத்தில் பண்ணுங்கள். மண்டபம் பண்ண முடியும்னா அதுக்கான ஷெட்டு வந்து ஷட்டரை போட்டு பண்ணுங்கள், அதுதானே சரியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் செலவு பண்ணுங்க, அதை பற்றி நமக்கு அதை பற்றி இல்லை, மக்க உயிர் தான் நீங்கள் முக்கியம். இப்போ மூணு உயிர் போனதுக்கு காரணம் கேட்டால் வெயிலோட உக்கிரம். இப்போது மாநாடு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறித்த நேரத்தை சொன்னால் அந்த நேரத்துக்கு வரணுங்க, இவங்க முன்னாடி வந்து அதுக்கு நான் என்ன பொறுப்புன்றது நீங்கள் சொல்லலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மக்கள் வந்து மாநாட்டுக்கு வராங்க, அவங்க முன்னாடி வந்தால் பின்னாடி வந்தால் உங்கள் பிரச்சனை அது. ஆனால் அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கும்போது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷட்டரில் மேலே சீலிங் இல்லாமல் அனுமதி இல்லைன்றதை ஒரு சட்டமாக்கி கொண்டு வந்தோம். இது யாருக்கு சாதகம் பாதகம் கிடையாது, எல்லா கட்சிக்கும் சேர்த்தே நான் சொல்கிறேன். நவீனமயமாக இருக்கும்போது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களை கொண்டு வந்து கொட்டடியில் அடித்து அடைச்சி இந்த மாதிரி வெயிலில் வந்து இருந்தால் இந்த மூணு குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெற்றோர்களுக்கு பிள்ளை இல்லை, மனைவிக்கு கணவன் இல்லை, பிள்ளைகளுக்கு அப்பா இல்லை, யார் பொறுப்பு? இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இந்த வந்து இதை நிறைவு செய்ய முடியுமா? யாராச்சும் பண்ண முடியாதுல்ல. அதில் சட்டத்தை மாற்றணும். இனிமேல் வந்து இந்த மாதிரி திறந்த வழி மாநாடு நடத்துறதுக்கு தடை விதிச்சு நீங்கள் ஒன்று ஷட்டர் போட்டு நடத்துங்க, அப்படி இல்லையா ஏதாவது மண்டபத்தில் நடத்துங்க, அவ்வளோதான். விஜய்க்கு பத்து மண்டபம் இருக்குது சார், தமிழ்நாடு முழுவதும் ஒரு முப்பது மண்டபம் இருக்குது. அந்தந்த ம மண்டபத்தில் கொஞ்சம் பேரை வர வச்சு நீங்கள் நடத்திங்க. இல்லையா கேட்டால் பெரிய ஷட்டர் போட்டு வந்து மழையிலையும் வெயிலும் பாதுகாக்கணும். அந்த தரை விரிப்பை எடுத்து தலையில் போட்டுக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது ரொம்ப உச்சபட்சமான கொடுமை. இதை கொடுமை என்னன்னு கேட்டால் இவரை நெருங்காமல் இருக்கிறதுக்கு எப்படி தான் யோசிக்கிறாங்கன்னு தெரியல. கிரீஸ் தடவுறாங்களாமா? எது கிரீஸு? எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வந்துச்சு, எப்படா இதெல்லாம் யோசிக்கிறானுங்க, இதுதான் புதுசாக இருக்குது. இது வரைக்கும் நான் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது சார், எத்தனையோ மாநாடு பார்த்துட்டேன் உலகம். இப்படி கிரீஸ் தடவி நான் பார்த்ததில்ல. ஒருத்தர் மேலே யாருக்கோ கிரீஸ் தடவி என்ன இது எப்படி? இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு, இது சொல்லிட்டு நான் முடிச்சா சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் மற்ற விஷயத்துக்கு உங்களோட யூகத்துக்கு நான் விட்டுறேன். நான் ஹிட்லருடைய வந்து பல வரலாறுகள் நீங்கள் எடுத்து படிச்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஹிட்லருடைய வரலாறு முழுசாக படிக்கும்போது அவர் வந்து எப்படி வந்து அப்பாவி மக்களை வந்து லட்சக்கணக்கான மக்கள், அதாவது ஒரு லட்சம் ரெண்டு லட்சங்களா பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் இப்படி இவ்வளோ மக்களை வந்து கொன்று குவிக்கணும். அப்போ வந்து கொலைன்னா என்ன செய்யறது? அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழுகை ஓலம் பிடிக்காதம்மா. யாருக்கு சொல்கிறாங்க, ஹிட்லருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழுகை ஓலம் வந்து அவருக்கு பிடிக்காது, சத்தமே இல்லாமல் சைலண்டாக கொல்லணும். அதே சமயத்தில் ரூம் போட்டு யோசிக்கிறான்னு கேட்டால் இப்படி கொன்னா இவ்வளோ செலவாகுது, அப்படி கொன்னா அவ்வளோ செலவாகுது. இப்போ உதாரணத்துக்கு துப்பாக்கி குண்டுகளை சுட்டு சாகடிச்சோம்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைலண்டாக செத்துருவான் தான், கத்தமான். ஆனால் அதே சமயத்தில் நெட்டி போட்டு அடித்தா செத்துருவான். ஆனால் அதே சமயத்தில் கேட்டால் துப்பாக்கி குண்டு எவ்வளோ செலவாகும்? லட்சம் பேர் வந்து துப்பாக்கியில் சு நெத்தி போட்டு சுட்டாக்கா லட்சம் டோட்டா செலவாகுது. அவ்வளோலாம் பண்ண முடியாது. சரி, பீரங்கி வச்சு ஒரு கொத்து கொத்தாக கட்டி அதன் மூலமாக வந்து கொல்லணும்னு சொன்னா கேட்டால் அதுக்கு எங்கள் பீரங்கி செலவு பண்ணால் அவ்வளோ செலவாகுமே. அப்போது எப்படியெல்லாம் கொல்லலாம் அப்படின்னு வந்து முடிவெடுக்கும்போது எல்லாத்தையும் யோசிக்கும் போது நிறைய செலவாகுது. அப்போது செலவு கம்மியாக வந்து ஆகணும். எப்படி வந்து அதே சமயத்தில் லட்சக்கணக்கான பேர் சாவடிக்கணும்.
லட்சங்களுக்கு வந்து பல லட்சங்களை வந்து சாகடி மக்களை சாகடிக்கணும்னா எப்படி இது செலவு? அப்போ என்ன யோசிக்கிறாங்கன்னா கூட இருக்க இப்போ எப்படி இந்த விஜய் கூட இருக்கிறானுங்களா, ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறானுங்கல்ல, இந்த Aadhav arjuna, இந்த லொட்டு, இவன் இந்த இவன் ஜான் ஆரோக்கியசாமி, இவங்கெல்லாம் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்களா, அதே மாதிரி சினிமாவில் எப்படி ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க கூட சினிமா இருக்கலாம், இந்த பத்து பேர் எப்படி முடிவு பண்ணால் அந்த மாதிரி வந்து ஹிட்லருக்கு வந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு இது பண்ணும்போது ஹிட்லர் வந்து ஒரு முடிவு எடுக்கிறான். என்ன முடிவு எடுக்கிறான்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறது செய்யுங்க, ஒரு ஷெட்டு போடுங்க, அந்த ஷெட்டுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்சம் ஒரு ஐம்பதாயிரம் பேர் உள்ளே தள்ளுங்க அந்த ஷெட்டுக்குள்ளே. அந்த ஷெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பர்மனெண்ட்டாக அந்த ஷெட்டு இருக்கணும். நம்ம ஏன்னா அப்பப்போ நம்ம வந்து துப்பாக்கி அதுக்கு பீரங்கி இதுக்கெல்லாம் செலவு பண்ண முடியாது இவங்களை சாவடிக்கிறதுக்கெல்லாம். இந்த அவனு அவன் அவனுடைய லாங்குவேஜ் தான் சரிங்களா. அப்போ என்ன பண்ணலாம், ரைட், ஒரு பெரிய ஷெட்டு போடுங்க, ஒரு ஐம்பதாயிரம் பேர் உள்ளே அனுப்பு, அதை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக சீல் பண்ணிடணும். அந்த ஷெட்டை சீல் பண்ணலாம் உங்களுக்கு தெரியும், சீல் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா காற்று போகாது, காற்று போகலாம் செத்து போயிடும். ஆனால் இப்படி சீல் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஒரு ஓட்டை மட்டும் போட்டு மக்களை உள்ள தள்ளினா கம்ப்ளீட்டாக சீல் பண்ணிடணும். ஒரு சின்ன ஓட்டை மூலமாக விஷவாயை அனுப்பு, விஷயம் அனுப்பிட்டு அந்த அதை வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடணும். அவ்வளோதான், அவ்வளோதான். சைலண்ட்டாக எந்த சத்தமும் கிடையாது, எந்த சத்தம் கிடையாது, எந்த செலவு கிடையாது, சைலண்ட்டாக செத்துருவானுங்க. இப்படி கொடூரமாக சிந்திச்சவன் தான் ஹிட்லர், அவன் கூட இருந்த முசோலினி. அப்படிதான் இன்றைக்கி நம்ம வந்து ஹிட்லர் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வச்சு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த சம்பவத்தில் முசோலினி இடத்துல நீங்கள் யார் வேணால் வச்சுக்கலாம், Bussy anand ஆ இருக்கலாம், அல்லது அவங்க அப்பா எஸ்சிஎஸ்சியாக இருக்கலாம், இல்லை வந்து ஆதரவு யார் வேணால் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நபர்கள் இப்படி யோசிக்கிறான்னா, சர்வாதிகார சிந்தனையோடு இவன் யோசிக்கிறான்னு சொன்னால், ஒரு கொடூரமாக யோசிக்கிறான், கிரீஸ் தடவுறான், தன்னை வந்து நெருங்கக்கூடாமல் இருக்கிறதுக்கு கிரீஸ் தடவுனா வழுக்கி விழுந்துருவான், ஏற முடியாது அவனால், அப்படியே ஏறினாலும் வழுக்கி விழுந்துருவான், விழுதை பற்றி கவலை கிடையாது. இப்படி யோசிக்கிறான்னு சொன்னால் இதுதாங்க வந்து வந்து என்ன சொன்ன சர்வாதிகார சிந்தனைன்றது இதுதான். அதனால் இதை வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து இது அடுத்தடுத்த செய்திகள் மூலமாக விஜய் பற்றி வரக்கூடிய செய்திகள் மூலமாக நமக்கு தெளி தெளிவாக தெரிய வருது. நம்ம அடுத்த காணொலியில் இன்னும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் நம்ம பார்ப்போம். தொடர்ந்து நீங்கள் ஆதரவளிங்க. நன்றி, வணக்கம்.